வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய திட்டங்கள் அப்படிங்கிற இந்த வீடியோ சீரீஸில் நம்ம ஆல்ரெடி முப்பது திட்டங்கள் முடிச்சிட்டோம். இது வரைக்கும் அந்த திட்டங்களை பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா போய் அதை பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள விதத்தில் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு ஐந்து திட்டங்கள் அப்படிங்கிற விதத்தில் திட்டம் போட்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் ரெகுலராக உங்களால் அதை படிக்க முடியும். ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், பத்து திட்டங்கள் குமிஞ்சிரும். ஸோ அதனால் அப்பப்போ வரக்கூடிய வீடியோவை அப்பப்போ நீங்கள் என்ன பண்ணிடுங்க, பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதான் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ரெகுலராக அடிக்கடி வாசிச்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணும், அது மைண்டில் ஏறும். சரிங்களா? ஏன்னா திட்டங்கள் ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஐந்து கேள்விகள் வரப்போகுது. அதனால் என்ன பண்ணிடாதீங்க, திட்டங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்த ஐந்து திட்டங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்த திட்டங்கள்லேருந்து உங்களுக்கான கேள்வி, முதல்வருடைய பசுமை புத்தாய்வு திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, டிஎன்ஜிசிசின்னு சொல்லிட்டு. அதோடைய அப்ரிவேஷன் என்ன? டிஎன்ஜிசிசி இல்லை, அதோடைய அப்ரிவேஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி அம்பேத்கர் தொழில் முன்னோடி திட்டம் அப்படின்னு திட்டம் நம்ம முன்னாடி படித்தோம். ஸோ அந்த திட்டத்தில் புதியதாக தொழில் தொடங்குறதுக்கு எவ்வளோ ரூபா வந்து அவங்க வந்து வழங்குறாங்க, கடன் வழங்குறாங்க, எவ்வளோ கோடி ரூபா வந்து கடன் வழங்குறாங்க அப்படிங்கிறத என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் நலமா அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கும். ஸோ அந்த திட்டம் வந்து எங்கு தொடங்கப்பட்டது, எங்கு தொடங்கப்பட்டது அப்படிங்கிற என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் உங்களுக்கான அந்த மூன்று கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம ஐந்து திட்டங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு வீடியோ பாருங்கள். பிகினராக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? வாங்க இப்போ அடுத்த ஐந்து ஸ்கீம்ஸ்க்கு போகலாம். முப்பத்தி ஓராவது திட்டம் தகைசால் பள்ளிகள் திட்டம்ங்க. தகைசால் பள்ளிகள் திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு யாருடைய பிறந்தநாளுங்க இது? செப்டம்பர் அஞ்சு யாருடைய பிறந்தநாள் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் அஞ்சு தகைசால் பள்ளிகள் திட்டம் சென்னையில் தொடங்கியிருக்கிறாங்க. இது என்னன்னா தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளை வந்து என்னது தரம் உயர்த்துவது. மொத்தம் இருபத்தி ஆறு தகைசால் பள்ளிகளும் பதினைந்து மாதிரி பள்ளிகளும் இதுவரைக்கும் உருவாக்கியிருக்கிறாங்கங்க. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்துறது. ஓகேங்களா? ஆயிரத்துக்கும் மேலே இருக்கக்கூடிய மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கொண்டு அரசு பள்ளிகள் வந்து இதை வந்து தயார்படுத்தியிருக்கிறாங்க, தரப்படுத்தி உயர்த்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாதிரி பள்ளிகள் உண்டு உறைவிட வசதியோட கூடிய மாதிரி பள்ளிகள். இதுக்கு என்னங்க தகுதி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், பத்தாம் வகுப்பில் நானூறு மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றிருக்கக்கூடிய மாணவர்கள் இல்ல இதில் இடம் பெறுவாங்க. அதுபோக தேசிய திறனறி தேர்வு, தேசிய வருவாய் வழி தேர்வு, விளையாட்டில் சிறந்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்காக என்னது தங்கும் விடுதி இது இல்லை. யார் யாரெல்லாம் இந்த தங்கும் விடுதியில் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஒன்று நானூறு மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கணும், அப்படி இல்லாட்டி ஸ்கில் எக்ஸாம் எழுதியிருக்கணும், தேசிய வருவாய் வழி தேர்வில் பாஸ் ஆகிருக்கணும், விளையாட்டில் சிறந்திருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கணும். இவங்களுக்கு தான் என்னது இங்கே தங்குறதுக்கு தகுதி இருக்குது. நெக்ஸ்ட்டு நோக்கம். இதோடைய நோக்கம் என்னங்க, சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பயிலக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய அதே வாய்ப்பை என்ன கிடைக்கிறது, நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கிறத உறுதி செய்கிறது. இதுதான் அவருடைய நோக்கமே. மாதிரி பள்ளிகளில் நுழைவுத் தேர்வு அடிப்படையில், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க. இதுதாங்க தகைசால் பள்ளிகள் திட்டம். ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளுடைய இடத்தை தரத்தை உயர்த்துறது சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பிப்ரவரி பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா மதுரையில் தொடங்கியிருக்காங்க இந்த திட்டத்தை. எங்கே தொடங்கியிருக்காங்க? மதுரையில். மொத்தம் முப்பத்தி மூணு விளையாட்டுகளுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இலவசமாக உபகரணங்கள் வழங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். அடுத்து முப்பத்தி மூன்றாவது திட்டம் எனது கிராமம் அப்படின்னு ஒரு திட்டங்க. My village அப்படின்னு ஒரு அருமையான ஒரு ஸ்கீமு. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பன்னிரெண்டுங்க. ஜனவரி பன்னிரெண்டு. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜனவரி பன்னிரெண்டு என்ன தினமாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்? கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, எனது கிராமம் அப்படிங்கிற திட்டம் சென்னையில் அயலக தமிழர்களுக்கான ஒரு மாநாடு நடந்துச்சுங்க. இல்லை, அந்த மாநாட்டில் தொடங்கப்பட்டதான் இந்த திட்டம் my village அப்படிங்கிறது. அதாவது சொந்த கிராமத்தை மேம்படுத்துறதுக்காக, ஐயா வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு என்னது நிதி உதவி செய்யறதுக்கு அவங்களை அழைப்பது. இல்லையா? இங்கே கிராமம், நம்ம கிராமத்துலேருந்து ஒரு பையன் அமெரிக்கா போயிட்டானாப்பா, நம்ம கிராமத்துலேருந்து சிங்கப்பூர் போயிட்டானாப்பா, இந்த மாதிரி என்னது கிராமத்திலிருந்து நம்மளுடைய தமிழக கிராமத்திலிருந்து வெளிநாடுகளுக்கு போயிருப்பாங்க. அவங்கள் மூலமாக என்ன பண்ணுறது, நம்மளுடைய தமிழக கிராமங்களை உயர்த்துறதுக்கு, இல்லை உட்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு நிதி உதவி நிதி உதவி அவங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்காக என்ன பண்ணுறது ஒரு திட்டம் தான் என்னது இந்த எனது கிராமம் அப்படிங்கிற திட்டம். ஓகேங்களா? சென்னையில் தொடங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, முப்பத்தி நாலாவது திட்டம் வேர்களை தேடி. வேர்களை தேடி ஒரு திட்டம். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி நாலில் தொடங்கியிருக்கிறாங்க. எங்கே சார் தொடங்கியிருக்காங்க? சிங்கப்பூரில் தாங்க தொடங்கி வச்சிருக்காரு நம்ம முதல்வர். ஓகேங்களா? சிங்கப்பூரில் ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காரு அந்த திட்டத்தை வேர்களை தேடி. அப்படின்னா என்னங்க, வெளிநாட்டில் வாழக்கூடிய பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை சுற்றுலா செஞ்சு காமிக்கிறது. இல்லை வாங்க ஐயா தமிழ்நாட்டை பாருங்க ஐயா, இந்த இது தமிழ்நாடு தான் நீங்கள் வாழ்ந்துட்டு போன ஊர் வந்து பாருங்க ஐயா அப்படின்னு சொல்லி இப்போ தமிழ்நாட்டை என்ன பண்ணி காமிக்கிறது, அவங்களுக்கு சுற்றி காமிக்கிறது. இல்லை வருஷா வருஷம் ஒரு இரநூறு பேர் இரநூறு இளைஞர்களை கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுறது, நம்ம தமிழ்நாட்டுடைய பெருமையையும் தமிழ்நாட்டில் நீ இருந்த இடத்த வந்து பாரியான்னு சொல்லி என்ன பண்ணுறது, அவங்களுக்கு தமிழ்நாட்டுடைய கலாச்சார புகழை ஞாபகப்படுத்துறது அவங்களுக்கு. இல்லையா? இதான் வேர்களை தேடி திட்டம். சிங்கப்பூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தமிழர்களுக்கு சுற்றுலா. இல்லை வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கு ஆண்டு தோறும் இரநூறு பேர். அடுத்த சிங்கம் பாருங்க, நான் முதல்வன் திட்டங்க. அது என்ன சார் நான் முதல்வன் திட்டம்? இது ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, திறன் மேம்பாட்டு திட்டம் அப்படிங்கிறது. ஸோ நல்லா தெரிஞ்சுங்க என்ன திட்டம்ன்றதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஒன்றில் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா சென்னை கலைவாணர் அரங்கத்தில் உங்களுக்கு தொடங்கியிருக்காங்க திட்டத்தை. நோக்கம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பத்து லட்சம் இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடைய திறனை மேம்படுத்துவது. இல்லைங்களா? அவங்க வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளே தாங்க இருக்கணும். இல்லைங்களா? பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதுக்குள்ளே தான் இருக்கணும். வருஷம் வருஷம் பத்து லட்சம் இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க. இதுக்காக இவங்க இளையா இளையா அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் சேட் பாட் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. இது கூட உங்களுக்கு வந்து ரீசெண்டாக குரூப் டூ ஏல உங்களுக்கு கேட்க ஒரு கேள்விங்க. இளையா அப்படின்னு சொல்லி எனது ஒரு செயற்கை நுண்ணறிவு சாட் பாட் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. அதுபோக நான் முதல்வன் சொல்லி ஒரு வெப்சைட் இணையதளம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இல்லைங்களா? வேலை வாய்ப்பு திறன் மேம்பாடு தொடர்பான தகவல்களை இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு கீழே இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு கல்லூரி கனவு அப்படின்னு ஒரு வெப்சைட். ஓகேங்களா? கல்லூரி கனவு இன்னொரு சப்ஸ்கீம் மாதிரி தொடங்கியிருக்காங்க இந்த திட்டத்துக்கு கீழே. அது என்ன சார் கல்லூரி கனவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கிறதுக்கு வழிகாட்டுறது. பன்னெண்டாம் முடிச்சிட்டீங்க சார், நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்களா, வாங்க நீங்கள் வந்து மெடிக்கல் சேரலாம். நல்ல மார்க் எடுத்திருக்கீங்களா, வாங்க நீங்கள் இன்ஜினியரிங் சேரலாம். இல்லை நான் வந்து ஒரு ஓரளவுக்கு தான் மார்க் எடுத்திருக்கேன், உங்களுக்கு டேலண்ட் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னா வாங்க நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சேரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன பண்ணுறது, உங்களுக்கு என்னென்ன படிப்புகள் இருக்குது, என்னென்ன இதெல்லாம் நீங்கள் சேரலாம்னு சொல்லி என்ன பண்ணுறது, உங்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டுறது. இதுதான் கல்லூரி கனவு திட்டம். அதுக்கு கீழே அதே நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழேயே இன்னொரு ஸ்கீம் இருக்குங்க.
அது பார்த்தீங்கன்னா உயர்வுக்கு படி. அதானே சார் உயர்வுக்கு படி அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சதுக்கப்புறமா இடைநிற்றல், ஓகேங்களா, டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிடுவாங்க சில பேர் மாணவர்கள். அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு, மேல்கல்வி உயர்கல்வி படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அவங்கள ஊக்குவிக்கிறதுங்க. இல்லை என்னப்பா அப்படி பண்ணிட்டு போயிட்டா, பன்னெண்டா முடிச்சுட்டு பாதியிலே போயிட்டியாப்பாவா, ஒரு எக்ஸாம் எழுது கரஸில் கூட உன்னை என்ன பண்ணுறோம் நாங்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம், உங்களுக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி உயர்கல்வி படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, அவருக்கு உதவி பண்ணுறது. ஸோ இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே உங்களுக்கு என்ன வருது, மொத்தம் மூணு திட்டம் வருதுங்க. ஒன்று பாருங்க, இளையான்ற ஒரு சாட்பாட் உருவாக்கியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கல்லூரி கனவு அப்படின்னு சொல்லி பன்னெண்டாம் வகுப்பு முடிச்ச மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டுறதுக்கான ஒரு ஸ்கீமு. நெக்ஸ்ட்டு உயர்வுக்கு படி அப்படின்னு ஒரு ஸ்கீமு. நீங்கள் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள உயர்கல்விக்கு உதவுறது, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம பார்த்துருக்கோட சேர்த்து மொத்தமாக எத்தனை ஸ்கீம் முடிச்சிருக்கோம், முப்பத்தி ஐந்து திட்டங்கள் முடிச்சிருக்கோம், ஓகேங்களா. கடைசியாக பார்த்தது நான் முதல்வன் திட்டம். அதுக்கு முன்னாடி வேர்களை தேடி திட்டம்ன்றது என்னதுங்க, வேர்களை தேடி திட்டம்ன்றது தமிழர்களை கூட்டிகிட்டு வந்து சுற்றுலா காமிக்கிறது தான் வேர்களை தேடி திட்டம். எனது கிராமம்ன்ற திட்டம் என்ன பண்ணுறது, அந்த கிராமத்தை உயர்த்துறதுக்கு புலம்பெயர் தமிழர்களை கூட்டிகிட்டு வந்து நிதி திரட்டுறது தான் எனது கிராமம் திட்டம். கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் திட்டம் மதுரையில் தொடங்கியிருக்கிறாங்க, ஓகேங்களா. மொத்தமாக எத்தனை, முப்பத்தி மூணு விளையாட்டுக்கு உபகரணம் கொடுக்க போகிறாங்களாமா, ஓகேங்களா. நெக்ஸ்ட் என்னது, நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு தகைசால் பள்ளிகளுக்கான திட்டம், அது தகைசால் பள்ளி திட்டம் சொல்லி திட்டம் சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. தனியார் பள்ளிகளுக்கு இணையாக இல்லை அரசு பள்ளிகளை என்ன பண்ணுறது, தரம் உயர்த்துவது. மொத்தமாக முப்பத்தி ஐந்து திட்டங்களை முடிச்சிட்டோங்க, அவ்வளோதான். ஸோ நாளை கழிச்சு நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம ரிவிஷன் பண்ண போகிறோம். முப்பத்தி ஐந்து, நாளைக்கு ஒரு அஞ்சு ஸ்கீம் தான் நாற்பது ஸ்கீம் வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு என்ன பண்ண போகிறேன், மொத்தமாக சேர்த்து நாற்பது ஸ்கீமில் இருந்தோம் குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது கொஸ்டின் என்ன பண்ணுவோம் நம்ம எடுப்போம். இல்லை எல்லாரும் ரெடியாக இருந்துக்கங்க. அந்த மொத்தமாக அந்த நாற்பத்தி ஐந்து திட்டங்களை என்ன பண்ணிடுங்க, தரவா நீங்கள் என்ன பண்ணிடுங்க, படிச்சிருங்க. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு என்ன பண்ணிடுங்க, கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம குரூப் ஃபோர் நோக்கி சீக்கிரமாக போய்கிட்டு இருக்கிறோம். குரூப் ஒன்று நீங்கள் எழுதுங்க, தரம் மனம் தளர்ந்துடாமல் என்ன பண்ணுங்க, நீங்கள் உங்களால் முடியும். குரூப் ஒன்று எழுதுங்க. இல்லை குரூப் ஃபோர் மட்டும் தான் எழுதுவேன், நம்ம தகுதி அவ்வளோதான், உங்கள் தகுதியை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டுக் கொள்ளாதீர்கள், உங்களால் எல்லாமே முடியும். ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.